வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக நாம் இளைஞர்களை இன்று பாதிக்கக்கூடிய அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆளுமை சிக்கல்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒவ்வொரு பகுதியாக என்னென்ன சிக்கல்கள் அவர்களிடம் இருக்கின்றன, முக்கியமாக கம்யூனிகேஷன், பிறரிடம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுதல், அது சமூக உறவுகளிலிருந்து தனிப்பட்ட உறவுகள் வரைக்கும் எப்படி பாதிக்கின்றன என்பதை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதில் பல பிரச்சனைகளை நான் சுட்டிக்காட்டினேன். இந்த தொடர்பில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை, எமோஷன்ஸ், எப்படி நம்முடைய எக்ஸ்பிரஷன்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் இதுக்கிடையில் ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். அதாவது உணர்வுகளுக்கும் வெளிப்பாட்டிற்கும் இடையே நம்முடைய ஒரு பேலன்ஸ், அந்த சமநிலையை நாம் எப்படி உருவாக்குவது என்பதை பற்றியெல்லாம் நாம் இங்கே பேசிக்கொண்டிருந்தோம். உங்களுக்கு தோன்றலாம், இவ்வளவு கருத்துக்களை பேசுகிறோம், ஆனால் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள முடியுமா என்று. ப்ராக்டிஸ், பயிற்சி. ஒவ்வொரு முறையும் நாம் எப்படி ஒரு கலையை கற்றுக்கொள்கிறோமோ அதே போல் தான் நம்முடைய நடத்தைகளை நாம் ஒரு கலையாக பயில வேண்டும். ஒரு இசை கற்றுக்கொள்வது போல, ஒரு கவிதையை கற்றுக்கொள்வது போல, ஒரு புல்லாங்குழல் வாசிக்க கற்றுக்கொள்வது போல, ஒரு நடனமாட கற்றுக்கொள்வது போலத்தான் நாம் ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனோடு பழகுவதும் அது ஒரு மிகப்பெரிய ஆர்ட். இதை பற்றி நிறைய புத்தகங்கள் இருக்கின்றன, நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்கிறார்கள், நிறைய எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் அதை எந்த அளவிற்கு உள்வாங்குகிறோம், அடாப்ட் செய்கிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய நடத்தைகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை கவனிக்க கவனிக்க கொஞ்சம் கொஞ்சமாக அது சீர்பட்டு கொண்டே வரும். அப்படித்தான் உதாரணமாக இப்போ என்னிடம் ஒரு பழக்கம் உண்டு. சில விஷயங்களில் எனக்கு ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு கொதிநிலைக்கு நான் போவேன். யாரிடமாவது ஒரு ஆழமான ஒரு வருத்தம் இருக்கும், யாரிடமாவது ஒரு மிக தீவிரமான ஒரு அன்பு வரும். நான் என்றைக்கு அது என்னுடைய அந்த உணர்வு என்னை ஆட்கொள்கிறதோ அன்றைக்கு அந்த கோபத்தை நான் அவரிடம் காட்ட மாட்டேன். அந்த அன்பை நான் அன்றைய தினம் காட்ட மாட்டேன். நான் ஒரு 2 நாள் காத்திருப்பேன். அந்த இரண்டாவது நாளும் எனக்கு அதே அன்பு இருக்கும், அதே கோபம் இருக்கும். ஆனால் அந்த காலதாமதம் செய்கிற போது நம்முடைய அந்த வெளிப்பாட்டு முறையில் ஒரு பேலன்ஸ் உருவாகும். ஒரு கண்ணீரை கூட சற்று தாமதமாக சிந்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்று கேட்டால், நாம் முழுக்க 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 எந்த கணத்தில் உணர்கிறோமோ அந்த கணத்தில் அதை வெளிப்படுத்துகிற போது உண்மையில் நம்முடைய வெளிப்பாடு என்பது சீர்மையோடு இருப்பதில்லை. அதில் பல தடுமாற்றங்களும் குழப்பங்களும் அதில் ஏற்படுகின்றன. அதே உணர்வை எந்த மாற்றமும் இல்லாமல் அடுத்த நாள் வெளிப்படுத்துகிற போது அங்கு ஒரு சீர்மை உருவாகிறது, ஒரு ஒழுங்கு உருவாகிறது. அது சிந்தையின் தெளிவு என்பதை விட வெளிப்பாட்டினுடைய தெளிவு என்று சொல்லலாம். ஏனென்றால் வெளிப்பாடு தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது. அதாவது நல்லவர்களை கயவர்களாக காட்டுவதும் கயவர்களை நல்லவர்களாக காட்டுவதும் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதல்ல, எப்படி வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதுதான். அப்படி பார்க்கிற போது நாம் முதலில் பேசுகிற போது, நாம் ஒன்றை ஒருவரிடம் வெளிப்படுத்துகிற போது நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன உணர்கிறேன், நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்பதை பற்றி மட்டும் நாம் யோசித்து கொண்டிருந்தால் நாம் வாழ்க்கையில் தோற்போம். யாரிடம் சொல்கிறோமோ அவருடைய மனநிலையை நாம் துல்லியமாக மதிப்பிட வேண்டும். சில சமயங்களில் நாம் சொல்கிற ஒரு விஷயத்தை இன்னொருவர் ஒரு நல்ல மனநிலையில் எடுத்துக்கொள்வார்கள். அவர்கள் ஒரு பலவீனமான மனநிலையில் இருக்கிற போது, வல்னரபிலிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில் அவர்கள் இருக்கிற போது, நாம் எரிகிற எல்லா அம்புகளுமே அவை அவர்களை நோக்கி செல்லாது, நம்மை நோக்கி திரும்பி வரும். அப்படி பார்க்கிற போது எப்படி நாம் நம்மை வெளிப்படுத்திக் கொள்கிற போது எதிரே இருப்பவனுடைய மனநிலையை நாம் எப்படி கண்டறிவது? நாளை நாம் இதை பற்றி பேசுவோம். மீண்டும் இன்னொரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.